சிலாங்கூர் மாநில அரசாங்கம் அதன் பணியாளர்களுக்கு 3 மாத சிறப்பு நிதி உதவியை அறிவித்துள்ளது. இந்த போனஸ் 2 பகுதிகளாக வழங்கப்படுகிறது. அதில் 1.5 மாத ஊதியம் இந்த ஆண்டின் முற்பகுதியிலேயே வழங்கப்பட்டுவிட்டது. எஞ்சிய 1.5 மாத போனஸ் அல்லது குறைந்தபட்சம் 1000 ரிங்கேட் வரும் டிசம்பர் 18ஆம் தேதி வழங்கப்படும். மாநில வளர்ச்சிக்காக உழைக்கும் அரசு பணியாளர்களுக்கு நன்றி தெரிவிக்கும் அடையாளமாக இந்த ஊக்கத்தொகை வழங்கப்படுவதாக மந்திரி புசார் டத்தோஸ்ரீ அமீருடின் ஷாரி தெரிவித்தார். இதனிடையே MPKK கிராம தலைவர்கள், கம்புங்வாரு தொடர்பு அதிகாரிகள், உள்ளூர் இந்திய சமூக தலைவர்கள், வனிதா பிர்டாயா மேற்பார்வையாளர்கள் மற்றும் புங்கரா பிள்ளியா சிலாங்கூர் உறுப்பினர்களுக்கும் ஒரு மாத தொகை வழங்கப்படும். அதே சமயம் பள்ளிவாசல் பணியாளர்களுக்கு மந்திரி பசார் இன்கார்பரேட்டட் வாயிலாக 500 ரிங்கேட் வழங்கப்படும். சிலாங்கூர் மாநில அரசின் 2026 பட்ஜெட்டை சட்டமன்றத்தில் தாக்கல் செய்தபோது அமீருடின் அதனை தெரிவித்தார்.
ஒரு நாளைக்கு நம்ம இருதயம் எத்தனை வாட்டி துடிக்குது தெரியுங்களா? கிட்டத்தட்ட 1,00,000 வாட்டி. நம்ம தூங்குற நேரத்துல இருதயம் மெதுவா துடிக்கும். நம்ம இருதயம் ஒரு என்ஜின் மாதிரி நான் ஸ்டாப்பா உடம்பு முழுதும் ஆக்சிஜன் பம்ப் பண்ணிட்டு கார்பன் டை ஆக்சைடை வெளியாக்கிட்டுறோம். ரத்த ஓட்டம் இருதயத்துக்கு சீரா இல்லைன்னா பல பிரச்சனைகள் வர ஆரம்பிக்கும். உயர் ரத்த கொதிப்பு, இருதய சம்பந்தப்பட்ட நோய்கள் மற்றும் பல. டெஸ்லி டென்ஷனோட மகிமை ரத்த ஓட்டத்தை சீராக்கிடும், இருதயத்தின் சுமையை குறைக்கும். டெஸ்லி உங்கள் ஆரோக்கியத்தின் நண்பன்.
வெளிநாட்டினரை திருமணம் செய்த மலேசிய தாய்மார்கள் இனி வெளிநாட்டில் பிறந்த தங்கள் குழந்தைகளுக்கு இயல்பாகவே மலேசிய குடியுரிமையை பெற முடியும். இந்த வரலாற்று பூர்வ மாற்றம் அடுத்த ஆண்டு மத்தியில் நடைமுறைக்கு வரும் என உள்துறை அமைச்சர் டத்தோஸ்ரீ சைஃபுடின் நசுத்தியோன் இஸ்மாயில் உறுதிப்படுத்தியுள்ளார். இதையொட்டி புதிய பதிவு படிவங்கள், கணினி முறை மேம்பாடுகள் மற்றும் உலகம் முழுவதும் உள்ள தூதரகங்களுக்கு அறிவிப்பு அனுப்பும் பணிகள் தொடங்கியுள்ளன. அரசியலமைப்பு சட்ட திருத்தத்திற்கு கடந்த ஆண்டு நாடாளுமன்றம் ஒப்புதல் அளித்ததை அடுத்து இது சாத்தியமாகியுள்ளதாக சைஃபுடின் தெரிவித்தார். தேசிய சட்டத்துறை அலுவலகம் தற்போது சட்ட மறு ஆய்வுகள் மற்றும் அமைப்பு புதுப்பிப்புகளை இறுதி செய்து வருகின்றது என்றார் அவர். அனைத்தும் 2026 மத்தியில் நிறைவடைந்ததும் வெளிநாட்டு ஆண்களை திருமணம் புரிந்து வெளிநாட்டிலேயே வசிக்கும் மலேசிய பெண்கள் அங்கு பிறக்கும் தங்கள் குழந்தைகளுக்கு தூதரகங்களில் பிறப்பு பத்திரத்திற்கு பதியலாம். பிறப்பு பத்திரத்தில் அக்குழந்தைகள் மலேசிய குடிமக்கள் என குறிப்பிடப்படுவர். பாலின சமத்துவத்தை முன்னிறுத்தும் முக்கிய முன்னேற்றமான இந்த வரலாற்றுப்பூர்வ சட்ட திருத்தம் மலேசிய தாய்மார்கள் தங்கள் குழந்தைகளுக்கான எதிர்காலத்தை பாதுகாக்கும் உரிமையை பெற வகை செய்கிறது.
கெம்போடியாவும் தாய்லாந்தும் தங்கள் எல்லை தகராறை தீர்க்கும் கடப்பாட்டில் உறுதியாக உள்ளன. வன்முறையால் அல்லாமல் தூதரக வழியாக பிரச்சினையை பேசி தீர்க்க அவை விரும்புகின்றன. அமெரிக்க அதிபர் டொனால்டு டிரம்புடனான நேற்றைய தொலைபேசி உரையாடலில் பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் அதனை தெரிவித்தார். டிரம்பின் அண்மைய மலேசிய வருகையின் போது இரு நாடுகளும் அமைதி ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டன. எனினும் தாய்லாந்து கெம்போடிய எல்லையில் மீண்டும் மோதல் வெடித்தது. எல்லையில் கன்னிவெடி சம்பவத்தை மேற்கோள் காட்டி தாய்லாந்து அமெரிக்க ஆதரவு அமைதி ஒப்பந்தத்தை நிறுத்தி வைப்பதாக அறிவித்தது. இதனால் ஆசியான் வட்டார அமைதி மீண்டும் கேள்விக்குறியான நிலையில் 2025 ஆசியான் தலைவருமான அன்வார் ட்ரம்புடன் பேசியுள்ளார். மலேசியா, அமெரிக்கா மற்றும் சீனாவின் ஆதரவுடன் உருவாக்கப்பட்ட கோலாலம்பூர் அமைதி ஒப்பந்தம் இன்னமும் நடைமுறையில் இருப்பதையும் அன்வார் அதன்போது உறுதிப்படுத்தினார். கெம்போடிய தாய்லாந்து எல்லையில் மீண்டும் பதற்றம் ஏற்பட்டுள்ளதால் அமைதி பேச்சுவார்த்தைகளை நடத்த மலேசியா தயாராக இருப்பதாக வெளியுறவு அமைச்சர் டத்தோஸ்ரீ முகமது ஹசான் கூறியிருந்ததும் குறிப்பிடத்தக்கது.
விலையோ மலிவு, செலவோ குறைவு, தரமோ உயர்வு, மனமோ நிறைவு. மக்களின் தேர்வு என்ரிகோஸ் முழு ஆடை சத்துள்ள பால்மாவு.
மாய்க்காவின் விளையாட்டுக்குழு MIED மற்றும் கோலலங்காட் மஇகா தொகுதி ஏற்பாட்டில் நாட்டின் இரு சதுரங்க நம்பிக்கை நட்சத்திரங்கள் அண்மையில் கௌரவிக்கப்பட்டனர். 16 வயதான ஃபைட் மாஸ்டர் ஜெனிவன் கங்கேஸ்வரன் மங்கோலியாவின் உலான்பாத்தாரில் நடைபெற்ற 19வது ஆசிய பள்ளி சதுரங்க போட்டியில் சாம்பியன் பட்டம் வென்றார். அவர் சீனா, ரஷ்யா, இந்தியா, ஆஸ்திரேலியா உள்ளிட்ட 16 நாடுகளின் வீரர்களை வீழ்த்தினார். அதே நேரத்தில் 14 வயதான ஃபைட் மாஸ்டர் கவின் மோகன் இந்தியா கோவாவில் நடைபெற்ற ஃபைட் வேர்ல்ட் கப் 2025 போட்டியில் மலேசியாவின் இளம் பிரதிநிதியாக விளையாடி அர்மேனியாவின் கிராண்ட் மாஸ்டர் ரோபர்ட் ஓவனேஷனை எதிர்த்து சிறப்பாக போராடினார். இந்த வெற்றிகள் மலேசிய இளைஞர்கள் உலக மேடையில் தங்கள் திறமையை நிரூபித்துள்ளதை காட்டுவதாக மஇகா மற்றும் MIED விளையாட்டுக்குழு தலைவர் ஆண்ட்ரூ டேவிட் வருணித்தார். எனவேதான் பெருமைக்குரிய இச்சாதனை பயிற்றுநர்கள், குடும்பத்தார் மற்றும் சமூக தலைவர்களுடன் கொண்டாடப்பட்டதாக அவர் தெரிவித்தார். தனிநபர் விளையாட்டுகளின் மேம்பாட்டுகளுக்கு மஇகா மற்றும் MIED தலைவர் தான்ஸ்ரீ SA Vigneswaran அறிவுரையின் பேரில் நிதி ஒதுக்கீடுகள் செய்யப்பட்டு ஆக்ககர நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருகின்றன. அதேபோல் அரசாங்கம், நிதி ஆதரவாளர்கள் மற்றும் ஊடகங்கள் நாட்டின் நாளைய சதுரங்க ஜாம்பவான்களுக்கு தொடர்ந்து உரிய உதவிகளை வழங்கி ஊக்குவிக்க வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தினார். சதுரங்க விளையாட்டு வாரம், பள்ளி அளவிலான சதுரங்க போட்டிகள் போன்றவற்றை நடத்தலாம் என கல்வி அமைச்சுக்கும் ஆண்ட்ரூ பரிந்துரைத்தார்.
எல்லா நோய்களுக்கு முக்கிய காரணம் ரத்த ஓட்டம் சரியா இல்லாததுங்க. குறிப்பா தலைவலி, உடம்பு வலி, கால் மரத்து போறது, வசதியா இருக்கிறது, மூச்சு திணறல் மற்றும் பல. இதை நீங்க இப்படியே விட்டுட்டீங்கன்னா ரத்த கொதிப்பு, இனிப்பு நீர், இருதய சம்பந்தப்பட்ட நோய் மற்றும் பல நோயெல்லாம் வர ஆரம்பிக்கும். டெஸ்லி டென்ஷன் ரத்த ஓட்டத்தை சீராக்கிடும். இது நவீன முறையில தயாரிக்கப்பட்டது. இது ஆண்டுகளா மலேசியால பயன்படுத்துறாங்க. டெஸ்லி உங்கள் ஆரோக்கியத்தின் நண்பன்.
கிள்ளான் ஜலான் கம்போங் பாப்பான் பகுதியில் இடிக்கப்பட்ட வீடுகளுக்கு பதிலாக பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு வாங்கும் சக்திக்குட்பட்ட வீடுகள் வழங்கப்படும். பெர்மோடலான் நெகிரி சிலாங்கூர் புர்ஹாட் மூலம் அத்திட்டம் மேற்கொள்ளப்படும் என மந்திரி புசார் டத்தோஸ்ரீ அமிருடின் ஷாரி கூறினார். அதுவரை குடும்பங்கள் ஸ்மார்ட் சேவா திட்டத்தில் தற்காலிகமாக தங்க வைக்கப்படுவர். ஒருவேளை அதில் நிதி பிரச்சனை இருந்தால் தாராளமாக பேசலாம் என்றார் அவர். கம்போங் பாப்பான் நில உரிமை விவகாரத்தை குடியிருப்பாளர்களின் பிரதிநிதிகள் நீதிமன்றத்திற்கு கொண்டு செல்லாதிருந்தால் அப்பிரச்சினைக்கு சுமூகமாக தீர்வு கண்டிருக்கலாம் என அமிருடின் கூறினார். ஆனால் இப்பிரச்சனை அரசியல் மற்றும் மனித உரிமை விவாதமாகவும் மாறியுள்ளது. குறிப்பாக கிள்ளான் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சார்ல்ஸ் சந்தியாகோ பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிமுக்கு திறந்த மடல் எழுதி போலீசாரின் கடுமையான கைது நடவடிக்கைகளை கண்டித்துள்ளார். குடியிருப்பாளர்கள், சமூக ஆர்வலர்கள், பத்திரிகையாளர்கள் ஆகியோர் கைது செய்யப்பட்டது மலேசியா மடானி கொள்கைக்கு முரணானது என அவர் கூறினார். மாநில அரசு 99,000 ரிங்கெட் மதிப்புள்ள இருமாடி தேரஸ் வீடுகளை வழங்கும் என கொடுக்கப்பட்ட வாக்குறுதியையும் சார்ல்ஸ் சந்தியாகோ மீண்டும் நினைவூட்டினார். இந்நிலையில் கைது செய்யப்பட்டவர்களை விடுவிக்கவும் பக்கத்தான் ஹரப்பான் தலைமையிலான மாநில அரசு தனது வாக்குறுதியை நிறைவேற்றவும் போலீசாரின் கடுமையான நடவடிக்கைகளை நிறுத்தவும் சார்ல்ஸ் சந்தியாகோ பிரதமரை வலியுறுத்தினார்.
எல்லார் நம்பிக்கையும் நிறைவேறணுங்கிறது தான் என் பிரார்த்தனை. Z Black 3 in 1 ஊதுபத்தி, அசல் 3 in 1 ஊதுபத்தி. பிரார்த்தனை கைகூடும்.
நேற்று KLIA டெர்மினல் 1 முனையத்தில் மோசமான மழையின் போது நீர் கசிந்த சம்பவத்திற்கு குத்தகைக்காரரின் தவறே காரணம் என மலேசிய விமான நிலைய நிறுவனமான MAHB கூறியுள்ளது. கூரை பழுதுபார்ப்பு பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருந்த நிலையில் குத்தகைக்காரரின் செயல்முறை பிழையால் நீர் கால்வாய் வழியாக உள்ளே புகுந்தது. இது ஏற்றுக்கொள்ள முடியாத தவறு என MAHB ஏமாற்றம் தெரிவித்தது. கூரையின் வடிகால் தற்காலிகமாக மூடப்பட்டிருந்ததால் கனமழையில் நீர் தேங்கி பயணிகள் புறப்படும் மையத்தில் பரவலாக ஒழுகியது.
இதையடுத்து MAHB-யின் பொறியியல், செயல்பாட்டு மற்றும் பாதுகாப்பு குழுக்கள் அவ்விடத்தை கட்டுப்பாட்டுக்குள் எடுத்துக்கொண்டு சுமார் 90 நிமிடங்களுக்குள் நிலைமையை சரி செய்தன. இந்நிலையில் MAHB தற்போது மழை முன்னறிவிப்பு சோதனைகளையும் கடுமையான ஏற்பாடுகளையும் அறிமுகப்படுத்தியுள்ளது. நேற்று நீர்க்கசிந்த சம்பவம் வைரலாகி சிங்கப்பூர் சாங்கி விமான நிலையத்தின் உள்ளரங்கு நீரூற்றுடன் KLIA-வை ஒப்பிட்டு சமூக ஊடகங்களில் மீம்ஸ்களும் குவிந்தன என்பது குறிப்பிடத்தக்கது.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. சமயம் சார்ந்த சொற்பொழிவுகளை கேட்க காத்திருக்கும் அன்பர்களா நீங்கள்? இதோ உங்களுக்காக சமய மாநாடு 2025 ஜொகூர் குளுவாங் தமன் பெர்சாத்து ஸ்ரீ வேல்முருகன் ஆலயத்தில் சமய மாநாடு நடைபெற திருவருள் கூடியுள்ளது.
ஜொகூர் சிங்கப்பூர் கூட்டு வீடமைப்பு மானியம் என்ற பெயரில் பரவியுள்ள மோசடி திட்டத்தில் கடந்த செப்டம்பர் மாதத்தில் இருந்து மக்கள் 3 மில்லியன் ரிங்கெட்டுக்கும் மேற்பட்ட தொகையை இழந்துள்ளதாக சிங்கப்பூர் அதிகாரிகள் எச்சரித்துள்ளனர். JPSG housing subsidy programme, free homes across the causeway போன்ற பெயர்களில் இணையத்தில் உலாவரும் அந்த விளம்பரங்கள் ஜொகூர் மற்றும் சிங்கப்பூர் அரசுகள் இணைந்து வழங்கும் திட்டங்கள் என்று கூறி பொதுமக்களை நம்ப வைத்துள்ளன. இதை நம்பியவர்கள் மெசேஜிங் ஆப் செயலிகளில் அழைக்கப்பட்டு அவர்களின் அடையாள அட்டை எண்கள், முகவரி, மின்னஞ்சல் போன்ற தனிப்பட்ட தகவல்களும் சட்ட செலவு ஸ்டாம்ப் கட்டணம் என கூறி பண பரிவர்த்தனைகளையும் கேட்டு மோசடி செய்யப்பட்டுள்ளனர். சில ஆவணங்களில் உயர்மட்ட அதிகாரிகளின் போலி கையொப்பங்கள் பயன்படுத்தப்பட்டதும் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் இதுபோன்ற வீடமைப்பு மானிய திட்டம் எதுவும் இல்லை என தெளிவுபடுத்திய சிங்கப்பூர் போலீஸ் சரிபார்க்கப்படாத மூலங்களுக்கு தனிப்பட்ட தகவல்களை வழங்க வேண்டாம் என்றும் பணம் அனுப்ப வேண்டாம் என்றும் பொதுமக்களை எச்சரித்துள்ளது. எல்லை கடந்த மோசடிகள் நாளுக்கு நாள் நுணுக்கமாகி வருவதை இச்சம்பவம் காட்டுகிறது. எனவே பொதுமக்கள் அதிக எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என அதிகாரிகள் கேட்டுக் கொண்டுள்ளனர்.
New Skechers AeroBurst, running shoes that push the laws of aerodynamics. It all starts with Skechers Hyperburst technology, supercritical foam that gives AeroBurst unbelievable response and propulsion, plus a carbon-infused H-plate that returns more energy. Skechers AeroBurst.
உலக புகழ்பெற்ற கேம் ஆஃப் த்ரோன்ஸ் தொடரின் தயாரிப்பு அணியுடன் பணியாற்றிய எடிட்டர் ஒருவரை சிங்கம் தாக்கிக் கொன்ற துயர சம்பவம் தென்னாப்பிரிக்காவில் நிகழ்ந்துள்ளது. 29 வயது கெத்ரின் செப்பல் சஃபாரி பூங்காவில் திறந்த வாகனத்தில் பயணம் செய்தபோது திடீரென ஒரு சிங்கம் வேகமாக பாய்ந்து அவரை வாகனத்தில் இருந்து வெளியே இழுத்து சென்றதாக நேரில் பார்த்த சாட்சிகள் கூறுகின்றனர். பூங்கா பணியாளர்கள் உடனடியாக உதவி செய்ய முயன்றாலும் கடுமையான காயங்களால் அவர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். இந்த சம்பவத்தில் பாதுகாப்பு நடைமுறைகள் பின்பற்றப்பட்டதா என அதிகாரிகள் விசாரணை நடத்தி வருகின்றனர். சஃபாரி விலங்குகள் கணிக்க முடியாதவை என்றும் சுற்றுலா பயணிகள் எப்போதும் பாதுகாப்பு விதிகளை கடுமையாக பின்பற்ற வேண்டும் என்றும் விலங்கியல் நிபுணர்கள் பலமுறை வலியுறுத்திய நிலையில் இச்சம்பவம் நடந்துள்ளது. கேம் ஆஃப் த்ரோன்ஸ் தயாரிப்பு குழுவினரும் ரசிகர்களும் இச்செய்தியால் அதிர்ச்சி அடைந்திருப்பதுடன் அவருடன் பணியாற்றிய அனுபவங்களையும் பங்களிப்புகளையும் சமூக ஊடகங்களில் நினைவு கூர்ந்து வருகின்றனர்.
ஒரு நாளைக்கு நம்ம இருதயம் எத்தனை வாட்டி துடிக்குது தெரியுங்களா? கிட்டத்தட்ட 1,00,000 வாட்டி. நம்ம தூங்குற நேரத்துல இருதயம் மெதுவா துடிக்கும். நம்ம இருதயம் ஒரு என்ஜின் மாதிரி நான் ஸ்டாப்பா உடம்பு முழுதும் ஆக்சிஜன் பம்ப் பண்ணிட்டு கார்பன் டை ஆக்சைடை வெளியாக்கிடுறோம். ரத்த ஓட்டம் இருதயத்துக்கு சீரா இல்லைன்னா பல பிரச்சனைகள் வர ஆரம்பிக்கும். உயர் ரத்த கொதிப்பு, இருதய சம்பந்தப்பட்ட நோய்கள் மற்றும் பல. டெஸ்லி டென்ஷனோட மகிமை ரத்த ஓட்டத்தை சீராக்கிடும், இருதயத்தின் சுமையை குறைக்கும். டெஸ்லி உங்கள் ஆரோக்கியத்தின் நண்பன்.